நாரை வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டேன்.
இளம் பிறைச்சந்திரனை சூடிய சிவபெருமான் உமாதேவியோடு விளங்குபவர். அப்பெருமானை போற்றி பாடி பந்த பாசம் முதலான இவ்வுலகத் தொடர்பினை அறுத்து நீக்கும் மாண்பில் ஆடியும் பாடியும் அருள் பெற்ற பல அடியார் திருக்கூட்டத்தினருடன் ஐயாறு அடைகின்ற போது ஐயாறு அடைகின்ற போது நாரை தனது துணையாகிய பெடையோடு விளங்கும் செம்மையில் ஈசனை கண்டேன். கண்டறியாத பெருமானுடைய திருப்பாதத்தை கண்டேன் என்று சொல்லிட்டு, திங்கள் மதி கண்ணியானை
திங்கள் மதி கண்ணியானை
தேமொழியாளொடும் பாடி
தேமொழியாளொடும் பாடி
எங்கருள் நல்கும் கொல் எந்தை
எங்கருள் நல்குலந்தை
எங்கருள் நல்கும் கொல் எந்தை
எங்கருள் நல்கும் கொலெந்தை
எனக்கினி என்ன வருவேன்.
எனக்கினி என்ன வருவேன்.
அங்கிள மங்கையராடும்
அங்கிள மங்கையராடும்
ஐயாறு அடைகின்ற போது
ஐயாறு அடைகின்ற போது
பைங்கிளி பேடையுடாடி
பைங்கிளி பேடையொடாடி
பறந்து வருவன கண்டேன்.
பறந்து வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டேன்.
குளிர்ச்சியான சந்திரனை சூடிய சிவபெருமான் உமாதேவியோடு வீற்றிருக்கும் பரமன். அப்பெருமான் எவ்விடத்திலிருந்து எனக்கு அருள் புரிவாரோ என பேராவல் கொண்டு தலங்கள் தோறும் தரிசித்து ஐயாறு என்னும் திருத்தலத்தை அடைகின்ற போது பைங்கிளியானது தனது பேடையுடன் முழங்கும் இனிமை போன்று இறைவன் தேவியோடு விளங்குதலை கண்டேன். காண்பதற்கு அரிதாகிய அப்பரமனின் திருப்பாதத்தை யான் கண்டேன் என்று சொல்லி, வளர்மதி கண்ணி நானே
மலர்மதி கண்ணியினானை
வார்குழலாளொடும் பாடி
வார்குழலாளொடும் பாடி
களவுபடாத காலம்
களவு படாததோ காலம்
காண்பான் கடை கண்ணுக்கின்றேன்.
காண்பான் கடை கணிக்கின்றேன்.
அளவு படாததோர் அன்போடு
அளவு படாததோர் அன்போடு
ஐயாறு அடைகின்ற போது
ஐயாறு அடைகின்ற போது
இளமணனாகு தழுவி
இளமணனாகு தழுவி
ஏறு வருவன கண்டேன்.
ஏறு வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்.
கண்டேன் அவர் திருப்பாதம்.
அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
கண்டறியாதன கண்டேன்.
சிவபெருமான் வளரும் பிறைச்சந்திரனை சூடி உமாதேவியோடு உடனாக தோன்றுகிறவர். அப்பெருமானை கண்டு தொழ வேண்டும் என்னும் வேட்கையில் பல காலம் பாடி போற்றி தோற்றம் பெறாத நிலையில் பேரன்போடு ஐயாறு என்னும் தலத்தை அடைகின்ற போது.